சவுதி அரேபியால சாரதி தொழில் புரிகிறவங்க உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. புதிதாக அங்கத்தைய பொது போக்குவரத்து துறை ஒரு விதிமுறையை அறிமுகப்படுத்திருக்காங்க. எப்படின்னு சொன்னா, நீங்க ஓடுற வாகனங்கள், அதாவது காருடைய அனைத்து கண்ணாடிகளும் கருமை நிறம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் இருக்கணும். அந்த அளவை மீறி நீங்கள் உங்களோட வாகனத்துல அல்லது அந்த கார கண்ணாடி வந்து அதிக அளவு கருப்பு நிறமாக இருக்குமாக இருந்தால் உங்களுடைய தண்டப்பணம் 500 ரியால் தொடக்கம் 900 ரியால் வரை இருக்கும் என்று சொல்லி சொல்ல வராங்க. இது கார உரிமையாளர் தான் பாதிக்கும். இந்த குற்றத்தை நீங்க தொடர்ந்து இழைக்கும் பட்சத்துல இந்த வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டு குறித்த வாகனத்துடைய உரிமையாளர் சிறைப்படுத்தப்படுவார். சில வேளை நீங்களாகவும் இருக்கலாம். அதாவது வெளிநாடுகள்ல இருந்து சவுதி அரேபியால போய் தொழில் புரியுறீங்க, சொந்தமாக கார் எடுத்து நீங்க ஓடிக்கொண்டிருக்கலாம், அல்லது வாடகைக்கு ரெண்டுக்கோ கார் எடுத்து நீங்க வச்சு கொண்டிருக்கலாம். இந்த கார்கள கண்ணாடி சுற்றி இருக்கிற கண்ணாடிகள் வந்து 30% அளவில் தான், அதாவது வெளியிலிருந்து பார்க்கும்போது காரின் உட்புறங்கள் அழகாக தெரிய வேண்டும். உள்ளுக்குள்ள யார் இருக்கிறாங்க, இந்த வாகனம் வந்து புல்லாக தெரியணும். அந்த அளவுக்கு தான் நீங்க கார கருமை நிறம், அதாவது கருப்பு கண்ணாடி பொருத்தலாம். இந்த கருப்பு கண்ணாடி அளவுக்கு மேலதிகமாக நீங்க உங்களோட வாகனத்துல கருப்பு கண்ணாடிகள் பொருத்தி இருந்தீங்களாக இருந்தால் முதல் தடவையாக உங்களுக்கு தண்ட பணம் அறவிடப்படும். அதாவது 500 தொடக்கம் 900 ரியால் வரை. அதற்கு மேலும் திரும்ப அதே குற்றத்தை நீங்கள் ஒரே வாகன ஒரே உரிமையாளர் நீங்கள் இழைத்திருந்தால் உங்களுக்கு தண்டப்பணம் மேலும் அதிகரிக்கும். அதற்கு பின்னரும் நீங்கள் அதே குற்றத்தை செய்திருந்தால், அதாவது அந்த கண்ணாடிகளை சரிவர திருத்தாமல் நீங்கள் அதே கண்ணாடி வைத்து ஓடி திரும்பவும் அதே வாகனம் அதே உரிமையாளர் எப்படிப்பட்டீங்களா இருந்தால் உங்களோட வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டு நீங்களும் சிறையில் அடைக்கப்படுவீர்கள் என்று சொல்ல வராங்க. இது தொடர்பான முழு விவரங்கள் வேணும்னு சொன்னா நீங்க சவுதி அரேபியாவோட முரூர் வெப் தளத்துல போயிட்டு நீங்க பார்க்கக்கூடிய இருக்கு. முரூர் என்று சொல்லி இருக்குது பொது போக்குவரத்து துறை. இவங்க இந்த செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. இனிமேல் சவுதி அரேபியால நீங்கள் உங்களுடைய வாகனம், அது சொந்த வாகனமா இருக்கட்டும், உங்களோட முதிரா இருக்கட்டும், கம்பெனி வாகனங்களா இருக்கட்டும், கம்பெனி அல்லது முதிர வாகனம் ஓடும் போது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா சில வேளை இது டிரைவிங் லைசன்ஸ்ல எந்த அளவுக்கு எஃபெக்ட் பண்ணுதுன்னு சொல்லல இந்த செய்தியில. ஆனா முதிருக்கு இதனூடாக பாரதூரமான ஒரு பிரச்சனை இருக்குது. அதே போல நீங்க யாராவது சொந்தமாக வாகனம் வச்சிருப்பீங்களா இருந்தால் நியூஸை பார்த்தீங்கன்னா உங்களோட உறவுகளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதோட நீங்களும் அவதானமா இருங்க இந்த கருமை நிற கண்ணாடி தொடர்பானது. அதோட இதுல விசேஷமான என்னன்னு சொன்னா, நீங்க வாகனத்தை ரோட்ல ஓட்டிட்டு போகும்போது பிடிபட்டான்னு இல்லை, வீட்டுக்கு முன்னாடி நிப்பாட்டி இருக்கும்போது இவங்களால இது பிடிபட்டதுன்னு சொன்னா கட்டாயம் அதுக்கும் ஃபைன் இருக்குன்னு சொல்ல வராங்க. ஸோ இந்த செய்தியை வந்து உங்களோட உறவு நண்பர்களுக்கு, முக்கியமாக சவுதி அரேபியால சாரதி பணிபுரியறவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுருங்க.